அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரியல் எஸ்டேட் புரோக்கர் கேரிஸ் கேட்கிறேன். இந்த வீடியோவிலே மோட்கேஜ் வீடு வாங்குவது விற்பது சம்பந்தமான சில விடயங்களை கூறலாம் என்று இருக்கின்றேன். கடந்த மாதம் என்னை ஒரு கிளையண்ட் சந்திக்க வந்திருந்தார். அவர் அந்த தன்னுடைய வீட்டை விற்பதற்காக வந்து சந்திக்க வந்திருந்தார். நாங்கள் எந்த கிளையண்டிடம் வந்தாலும் அவர்களுடன் நாங்கள் பல மணி நேரம் கலந்தாலோசித்து அவர்களுக்கு உண்மையில் என்ன பிரச்சனை என்பதை ஆராய்ந்து அவர்களுக்கு என்ன தேவை என்பதை ஆராய்ந்து தான் இந்த தொழிலை செய்து வருகின்றோம். அந்த வகையிலே அவர் நான் கேட்டேன், நீங்கள் ஏன் வீட்டை விற்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்று கேட்டேன். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடு இருக்கிறதா என்ற கேள்வியையும் கேட்டிருந்தேன். அவரிடம் இருந்ததோ ஒரே ஒரு வீடு தான். ஆனால் அந்த அவருடைய பிசினஸ்கள் வைத்திருந்த காரணங்களாலே அதிக அளவு கடன் இருந்ததாலும் அதை ரீஃபைனான்ஸ் பண்ணுவதற்கு அவர் ஏற்கனவே பல வங்கிகள் சென்றிருந்து அவர் அந்த ரீஃபைனான்ஸை பெற முடியாமல் இருந்ததாலும் அவர் இதுதான் கடைசி சொல்யூஷன் என்ற நோக்கத்தில் அந்த வீட்டை விற்பதற்காக எம்மிடம் வந்திருந்தார். நான் அதை கூறி அவருடைய அந்த எல்லா சிச்சுவேஷனையும் ஆராய்ந்து பார்த்ததிலே அந்த வீட்டை விற்காமல் அதை ரீஃபைனான்ஸ் பண்ணுவதற்கு அந்த அவருடைய அந்த சிச்சுவேஷனிலே வழி இருப்பதாகவே எனக்கு தோன்றியது. நான் கூறினேன், எனக்கு இந்த ஒரு தடவை இந்த ஃபைலை செய்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் தாருங்கள், நான் உங்களுடைய பிரச்சனையை நிரந்தரமாக தீர்க்கிறேன் என்று. அதாவது எங்களுடைய கிளையன்ட்கள் யார் வந்தாலும் என்னுடைய நோக்கம் வந்து அதாவது அந்த பிரச்சனையை நிரந்தரமாக தீர்க்க வேண்டும் என்று. அதாவது இன்று நாங்கள் ஒரு பிரச்சனையை தீர்த்து வைத்தால் அடுத்த மாதம் அதே பிரச்சனையுடன் அந்த கிளையண்ட் வந்திருப்பார் என்று சொன்னால் அந்த பிரச்சனையை நாங்கள் அதை சரியாக தீர்த்து வைக்கவில்லை என்பதுதான் அந்த விடயமாக இருக்கும். அதனால் நான் கூறினேன், உங்களுடைய பிரச்சனை அதாவது உங்களிடம் உள்ள அத்தனை கடனும் கட்டுப்பட வேண்டும், அத்துடன் உங்களுடைய இந்த வீடும் உங்களுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் இப்பொழுது இந்த வீட்டை விற்றால் நீங்கள் வாடகைக்கு போவதென்றால் இப்பொழுது கட்டும் மோட்கேஜை விட அதிகமான வாடகை கொடுத்தால் நீங்கள் வாடகைக்கு செல்ல வேண்டும். அதனால் இந்த வீட்டை ஏதோ ஒரு வழியிலே ரீஃபைனான்ஸ் பண்ணினால்தான், பண்ணி இந்த கடனை எல்லாம் அடைத்தால் நீங்கள் இந்த வீட்டையும் வைத்திருக்கலாம். அத்துடன் உங்களுடைய கடனும் கட்டுப்பட்டு உங்களுக்குரிய இந்த சொல்யூஷன் நிரந்தர சொல்யூஷனாக வரும் என்று கூறியிருந்தேன். அவர் கூறினார், நான் ஏற்கனவே வங்கிகளில் முயற்சி எடுத்திருக்கிறேன், பார்த்திருக்கின்றேன், ஆனால் அவர்கள் அதை செய்து தரவில்லை என்று கூறியிருந்தேன். நாங்கள் மோர்கேஜ் புரோக்கராக இருப்பதால் உங்களுக்கு நீங்கள் செல்லும் வங்கிகளை தாண்டி எங்களுக்கு என்று பல வங்கிகளிலே அந்த ஃபைலை செய்யக்கூடியதான சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதை எந்த வங்கிகளுக்கு அனுப்ப வேண்டும் என்பதை நாங்கள் எங்களுடைய அனுபவத்திலிருந்து அறிந்து கொண்டு அதை செய்யக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே சில கிரெடிட் பிரச்சனைகளும் அவருக்கு அந்த இருந்தது. அதனால் நாங்கள் அதற்குரிய வங்கியை செலக்ட் பண்ணி அதற்குரிய அந்த முறையிலே அந்த ஃபைலை பில் பண்ணி அனுப்ப வேண்டிய நிலைமையிலே இருந்தோம். அவரிடம் கூறினேன், எனக்கு ஒரு 2 கிழமை தாருங்கள், நான் உங்களுக்கு இந்த உரிய இந்த சொல்யூஷனை நிரந்தர சொல்யூஷனை பெற்றுத் தருகிறேன் என்று கூறியிருந்தேன்.
உண்மையிலே அவருடைய ஃபைலை, அந்த டாக்குமெண்ட்ஸ் அவருக்கு தருவதற்கு ஒரு வாரம் சென்றது. அடுத்த வாரம் அந்த ஃபைலை நான் பில் பண்ணி அதற்குரிய வங்கிக்கு அனுப்பி அவருக்கு அந்த ரீஃபைனான்ஸை பெற்றுக் கொடுத்து அந்த கடனையும் அனைத்தையும் 100% கடனையும் கட்டி இப்பொழுது அவருடைய அத்தனை விடயங்களும் கடந்த வாரம் தான் முடிந்தது. இப்பொழுது அவருடைய வீடும் இருக்கின்றது, கடனும் அத்தனை கடனும் கட்டி ஜீரோவிலே இருக்கின்றது. அதை நான் ஏன் கூறுகிறேன் என்று சொன்னால், நான் இதை செய்ததால் என்னுடைய திறமையை விவரிப்பதற்காக கூறவில்லை. உண்மையிலே என்னென்று சொன்னால், நீங்கள் ஒரு வீடு வாங்குவது மிகவும் கடினமான விடயம். அதாவது வாழ்க்கை என்பது பல பிரச்சனைகளை சேர்ந்ததுதான் வாழ்க்கை. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நாளாந்தம் பல ஆயிரம் பிரச்சனைகள் வரும். அதை சோல்வ் பண்ணி என்று போவதுதான் எங்களுடைய வாழ்க்கை. அதனால் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் முதலிலே வீட்டை விற்க வேண்டும் என்ற ஒரு முடிவை எடுக்காமல், அதாவது பல வீடு வைத்திருப்பவர்கள் அதை விற்கலாம் வேண்டலாம், அதை இன்வெஸ்ட்மெண்ட் நோக்கத்திலே வைத்திருப்பவர்கள். ஒரு வீடு வைத்திருப்பவர்கள் வந்து நீங்கள் வாழ்வதற்காக வைத்திருப்பது, அந்த வீட்டை உடனே விற்க வேண்டும் என்று யோசிக்காமல் சரியான காரணம் இல்லாமல் விற்கக்கூடாது. அதாவது நீங்கள் ஒரு ப்ரொவின்ஸை விட்டு போக வேண்டும் அல்லது இது வேறு ஒரு காரணங்களுக்காக விற்கலாமே தவிர இந்த கடன் பிரச்சனைகள், பிரச்சனைகள் என்று அல்லது ஒரு விடுமுறைக்கு செல்ல வேண்டும் அல்லது ஏதோ ஒரு சரியான காரணமற்ற ஒரு விடயங்களுக்காக வீட்டை உடனே விற்கலாம் என்று நினைப்பது ஒரு தவறான விடயம். அதைத்தான் நான் பலருக்கு கூறுவேன். வீடு வாங்குவது மிகவும் கடினமான விஷயம். அதே போன்று அதை ஒரு சிறு பிரச்சனைக்காக விற்பது அது ஒரு பிழையான விடயம். அதனாலே உங்களுக்கு இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது எம்மை போன்ற ஒரு எக்ஸ்பர்ட்டை அணுகி அந்த பிரச்சனையை நீங்கள் எவ்வாறு தீர்க்கலாம் என்றதை ஆராய வேண்டும். இதுதான் உடனே வழி என்று நீங்கள் யோசிக்காமல் உங்களுக்குரிய அந்த சரியான வழியை ஆராய்ந்து அந்த பிரச்சனையை நிரந்தரமாக தீர்ப்பதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். மற்றது கடன் என்பது மிகவும் ஒரு பிரச்சனையான விடயம். அதனால் அதிக அளவு கடனிலே எந்த ஒரு விடயத்தை செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதாவது நீங்கள் ஒரு பிசினஸை வாங்குவதாக இருந்தால் சரி, அல்லது ஏதோ ஒரு விசேஷங்களை செய்வதாக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய கிரெடிட் கார்டுகளிலே உங்களுக்கு கிரெடிட் லைன்களிலே அதிக அளவு கடன் எடுப்பதை முதல் தவிர்த்தால் இந்த ரீஃபைனான்ஸ் போன்ற விடயங்களுக்கு நீங்கள் வராமலே இருக்கலாம். நாங்கள் இந்த ரீஃபைனான்ஸ் செய்ய சொல்லுவது வந்து உங்களுடைய அந்த கிரெடிட்டையும் பாதுகாத்து அந்த வீட்டையும் பாதுகாத்து உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு செல்வதற்காக தவிர இதை நான் என்கரேஜ் பண்ணுவதற்காக கூறவில்லை. அதாவது இது வந்து ஒரு இந்த உங்கள் பிரச்சனையை நிரந்தரமாக தீர்ப்பதற்கு என்ன வழி என்று பார்க்கும் பொழுது வீடு வைத்திருப்பவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருந்தால் இவ்வாறான வழியிலே செய்வதுதான் மிகச் சிறந்தது. ஆனால் கடன் பெறாமல் இருப்பது எல்லாற்றையும் விட மிகச்சிறந்த விடயம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கை தேவை ஒருவருடைய சூழ்நிலைகளால் இந்த கடன் வந்து எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் வந்து சேர்கின்றது. அதை சரியான முறையில் தீர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய இந்த வீடியோவின் நோக்கம். நீங்கள் ஒரு வீட்டை வைத்திருக்கிறீர்கள் அல்லது ஒரு வீடு வேண்ட வேண்டும் அல்லது வீடு சம்பந்தமான ஆலோசனைகள் வேண்டும் அல்லது உங்களுக்கு ஃபைனான்சியல் சம்பந்தமான ஏதாவது ஒரு ஆலோசனைகள் வேண்டும், ஒரு பிசினஸ் வேண்டுவது, விற்பது, இந்த இப்படி எவ்வாறான விடயங்கள் இருந்தால் நீங்கள் நம்மை நேரிலே தொடர்பு கொண்டு சந்தித்து அந்த ஆலோசனைகளை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். எனது தொலைபேசி இலக்கம் 514-961-8141. நன்றி, வணக்கம்.